ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Amma Veetu Terrace Garden Karpagam பேசுகிறேங்க. எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இப்போ எங்கள் வீட்டு மல்லி செடியெல்லாம் எப்படி பூத்து குலுங்கி இருக்குன்னு நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. அப்படியே பூக்களையும் நம்ம பறிச்சுக்கலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்களேன், இதுதான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேங்க, மொட்டோடு இருக்கிறப்ப எடுத்தது. இப்போ வந்து பூத்த பிறகு ஃபுல் பூக்களுமே எவ்வளோ பூத்து குலுங்கி இருக்கு அப்படின்றதுக்கு தான் நம்ம இந்த வீடியோவை. இதை பாருங்க, எவ்வளோ அழகாக. இது வந்து குண்டு மல்லி. இது இது பாருங்க, ஒன்று ஒன்றுத்துல இது வந்து ஆவணி மாசத்துல பூக்குறது ஒரு அதிசயமாக தாங்க இருக்கு எனக்கு. இதுதான் சீசனும் என்னவோ தெரியலங்க. சித்திரையை விட ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஒரு செடியிலையும் எவ்வளோ எவ்வளோ கொத்து கொத்தா பாருங்க பூக்கள் பூத்து குலுங்குது பாருங்களேன். நம்மளுக்கு ஓவராலாக நம்ம மாடி தோட்டத்தை பார்த்தா அப்படியே சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரியே இருக்குங்க எனக்கு. ஆகியனால தான் நான் தொடர்ந்து என் மாடி தோட்டத்தை உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்கள் இதை தவிர வேறு எதுவும் போட மாட்டீங்களான்னு சிலர் நினைக்கலாம். ஆனால் மாடி தோட்டத்தில் இதை தவிர வேறு என்னங்க இருக்குது? ஒன்லி பூக்களை பூத்துற பூக்கிறத பார்த்து ரசிக்கிறது, அதை எப்படி நம்ம பூக்கள் உருவாகிறதுக்கு வளர்க்குறது, இதுதாங்க நம்மளுக்கு தெரிஞ்சுது. ஆகியனால தான் நான் இதை பா பார்க்க போடுறதுக்காக உங்களுக்கு காட்டுறேங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஃபுல்லுமே ஒயிட் ஜாதி மல்லி, கலர் ஜாதி மல்லி இருக்குது. இது ஃபுல்லாக இருவாட்சி. ஏற்கனவே உங்களுக்கு பெரிய லீஃபில் இருக்குன்னு சொன்ன பாருங்க, பெரிய இருவாட்சி எத்தனை அடுக்கு பூத்து இருக்குன்னு பார்க்கலாங்களோ? அது பாருங்க, நான் பறிக்காமே உங்களுக்கு காட்டுறேங்க. இது வந்து ஃபோர் அடுக்கு இருக்குங்க. அது பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு, இது ஒன்று மேலே ஒன்று, நாலு, ஃபோர் அடுக்கு. பெரிய லீஃப் இருக்குது. இதுவும் அதே செடி தான். இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் பாருங்களேன், இதுலேயே தெரியும் பாருங்க அழகாக தெரியுதுங்களா? லைன்னாக எத்தனை, ஒன்று ரெண்டு மூணு, இது ஒரு நாலு அடுக்கு இருக்குது. இது வந்து குண்டு மல்லி. இது வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, அது பேர் என்னது, ஜாதி மல்லி. அப்புறம் இது வந்து குண்டு மல்லி அன்னக்கொடையில் இருக்கிறது. இதுலேயும் ஒரு பத்து பூக்கள் பூத்து குலுங்கிருக்கு. இது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த பாருங்க, நட்சத்திரங்கள் மாதிரி. அதே பெரிய இருவாட்சி கிடையாது. இது நடுப்புற வந்து பூக்காம நிற்குமே, இது இந்த இருவாட்சி. எனக்கு இது மாதிரி பிடிக்கலங்க. இது ஏன் பூக்காம நிற்கிறது? சிலது அதில் அப்படியே பூத்துருது, ஒரே செடி தான். சிலது பூக்குது. இது இது வந்து பூத்துருக்கு, இது வந்து பூக்காம இருக்கு பாருங்க. ஆனால் வாசனை பயங்கரமாக இருக்குங்க. இது ஒரு குண்டு மல்லி செடிங்க. இது ஃபுல்லுமே அப்படியே இங்கே பாருங்க, அதான் அந்த பெரிய இலையா இருக்குன்னு சொன்னனே, அதே இருவாட்சி செடி தான். எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்களேன். பூக்களை பாருங்க நீங்களே. ஒன்று பறித்து உங்களுக்காக காட்டுறேன் பாருங்க, எத்தனை அடுக்கு. இதுலேயே நம்ம அப்படியே உருவுனாவே நம்மளுக்கு தெரியும். எனக்கு உருவ மனசு வரல, நல்ல பூக்கள் அழிக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா. ஒன்று ரெண்டு, இது பாருங்க மூணு, இது ஒன்று நாலு. இந்த இது நல்லா இருக்கு இந்த இருவாட்சி. இதை வாங்கி கூட நீங்கள் வைக்கலாங்க. இது வந்து அழகாக போத்தா வளருது பாருங்க. அப்புறம் வந்து நம்ம கனகாம்பரம் செடி ஏற்கனவே காட்டியிருக்கேன் உங்களுக்கு. இப்போ வந்து முதல் முதல்ல இந்த செடியை வாங்கி வச்சதுல இப்போதாங்க பூக்கள் வந்திருக்கு. இது பாருங்க, பூக்கள் உருவாகுது. இது ஃபுல்லுமே பூத்த பிறகு எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இது ரா இது பேர் என்ன சொல்லுவாங்க, ஐஸ்வர்ய கனகாம்பரம்னு சொல்கிறது தான். இது பாருங்க, எவ்வளோ அழகாக இல்லைங்களா, போத்து போத்தா இருக்குது.
மல் மல்லிக்கும் அந்த கனகாம்பரத்துக்கும் வச்சு பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். எங்கள் வீட்டில் ஃபுல்லுமே கனகாம்பரம் ஃபுல்லாக இது மாதிரி வந்திருக்கு இல்லைங்களா மொட்டுக்கள். இது மொத்தமே பூத்து குலுங்குறப்போ உங்களுக்கு நான் ஒரு வீடியோ எடுத்து கனகாம்பரம் மட்டும் எப்படி இருக்குது. இப்போ கனகாம்பரம் செடிகளை வந்து நம்ம கட் பண்ணி வச்சாலும் ஓரளவுக்கு வளருதுங்க. இதுலேயே பூச்சிகள் எதுனா உருவாகுதா என்னன்னு தெரியலங்க. ஐயோ பறிக்க தெரியாத பறிக்கிறேன். ஐயோ ரெண்டுத்தையுமே கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, இதுலேயே ஒரு அதிசயம். ஒட் இது மாதிரி ஒன்று தான் வரும், இதுலேயே ஒன்று ஒட்டி வந்திருக்கு பாருங்களேன். இதோ ஒன்று எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க. இது மாதிரி வரவே வராது, ஒன்று தான் வரும். இதுலேயே இன்னொன்று வந்து வந்திருக்கு. அப்புறம் இது இது வந்து இது ஒரு ஊசி மல்லி மாதிரி, ஊசி மல்லி மாதிரி இதோ எப்படி இருக்கு பாருங்க. கொஞ்சம் நீட்டாக, கொஞ்சம் மொட்டு அழகாக நீட்டாக இருக்கு இல்லைங்களா? அதுதான் இது. ஃபுல்லுமே பூத்து குலுங்குது பாருங்க. இதுலேயும் எனக்கு எங்கள் மல்லி செடி உங்களுக்கு ஓவராலாக நான் காட்டுறேங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி தான் கனகாம்பரம். இது ஓரளவுக்கு பெருசாக வளர்ந்துட்டதுனால இதில் நிறைய பூக்கள் பூத்து குலுங்குது. இடம் தான் இல்லை நம்மளுக்கு மாடியில் வைக்கிறதுக்கு. இது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், மரம் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த அது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பக்கம் போட்டா இப்படி போயிடுறேன் நான். அப்படி நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, மரம் மாதிரி இருக்குது உடுப்பி மல்லின்ட்டு. இது இப்போ நான் மொட்டோட காமிச்சிருக்கேன் உங்களுக்கு போன வீடியோவில். இப்போ பாருங்க ஃபுல்லுமே பூத்துடுச்சு. இது பூத்ததுனால எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே நட்சத்திரங்களை கொட்டி வச்ச மாதிரி இருக்கு இல்லைங்களா? பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இதுலேயே ஒரு குண்டு மல்லி வள அதோட ஹைட்டுக்கு வளர்ந்துருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. இடம் இருந்தால் இதெல்லாம் ஓரளவுக்கு மரமாக ஆகலாங்க. அதனால நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், பார்க்கலாம். ஒரு நாளைக்கு உங்களுக்கு தோட்டத்தை வந்து நான் நிலத்துல வச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு எவ்வளோ நாள் ஆகும்னு சொல்ல முடியலங்க எனக்கு. ஏன்னு கேட்டால் எது எப்போ நடக்கும்னு யாருக்கும் தெரியாது இல்லைங்களா? அதனால தான் இடம் இருக்குது, ஆனால் அதுக்கு தகுதியான ஒரு சூழ்நிலை உருவாகலைங்க. ஆகையினால தான் இதெல்லாம் இப்படியே நான் மாடியிலே வச்சு வளர்த்துட்டு இருக்கேன். இது வந்து இந்த பூக்களை பறிக்கிறது ஒரு சந்தோஷம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பூத்து குலுங்குது. அப்படியே இங்கே பாருங்க, இது ஒரு இருவாட்சி செடி தான். இது இன்னும் சாதாரண இருவாட்சி என்னன்னு தெரியல எனக்கு. இதுவும் அதே மாதிரி நாலு அடுக்கு தான் நினைக்கிறேன். அப்புறம் வந்து இது இது என்ன செடி சொல்லுவாங்க, இது வந்து அதான் நீ ஏற்கனவே கிராமத்தில் இருக்குன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த செடி இது. அப்புறம் இங்கே பாருங்க, இது வந்து என்னை இது வந்து ரொம்ப டார்க்காக தெரியுது. இது மெரூன் கலரா என்னன்னு தெரியல, மொட்டு வித்தியாசமா இருக்கு. இது பூத்த பிறகுதான் இது என்ன நித்திய கல்யாணின்னு கண்டுபிடிக்க முடியும். இதோட மொட்டுக்கள் இது டா லைட்டாக இருக்கு கொஞ்சம். இது வந்து ரோஸ்ன்னு சொல்ல முடியாது, பிங்க் அதாவது பிங்க்குன்னு சொல்ல முடியாது, மெரூன்னு சொல்ல முடியாது, மிக்ஸ் ஆகி வருது. இது வந்து ரொம்ப டார்க்காக இருக்கிறதுனால இது என்ன கலர் தெரியல. இது வந்து மெரூன் கலர் தான். இது ஒரு செடி பாருங்க, அதாவது என்ன சொல்லுவாங்க தெரியுமாங்க, மங்களூர் மல்லின்னு சொல்லுவாங்க. பூக்காது இது. நம்ம வீட்டில் வந்துச்சு பாருங்க அதிசயமா, பூக்கவே பூக்காது, மொட்டு ரொம்ப பூக்காது, இவ்வளோதான். இது இது மாலையில இருந்தாலும் இப்படி தான் இருக்கும், நைட்டு மறுநாள் இருந்தாலும் இப்படி தான் இருக்கும். மங்களூர் மல்லி வாசனை இருக்குது ஆனால் கொஞ்சம்.
எனக்கே ஆச்சரியமா இருக்கு. உடுப்பி மல்லி மாதிரி இருக்குது, ஆனா இது மூணு ரெண்டு அடுக்கு இருக்கு இதுல. சூப்பரா இருக்கு. இது வந்து ராமேஸ்வரம் மல்லின்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இங்க பாருங்க, ராமேஸ்வரம் மல்லின்னா இப்படிதான் பூக்கும். இது வந்து ரெண்டு அடுக்கு. இங்க பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு. மொட்டுக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ பெருசு பாருங்களேன். இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ராமேஸ்வரம் மல்லி தான் ஆயிரம் மல்லி செடி இருந்தா கூட எனக்கு பிடிச்ச மல்லி இதுதான் சொல்லியிருக்கேன். இது ஓரளவுக்கு என் மனசுக்கு ஏற்ற மாதிரி நிறைய கிடைச்சிச்சு. இந்த ஒரே தொட்டியில இருக்குன்னு சொன்னேன்னு ராமேஸ்வரம் மல்லி ஒரு மொட்டு காமிச்சேன் பாருங்க போன வீடியோல. அதுதான் இப்ப பூத்துருக்கு பாருங்க, சூப்பரா இல்லைங்களா? அப்புறம் இது வந்து ராமர் பானம். ராமர் பானம் இப்பதான் பூக்க ஆரம்பிச்சிருக்குது பாருங்க. அஞ்சு பூ இருக்கு ஒரே செடியில. இது பாருப்பா, சூப்பரா இல்லை? இதுதான் ராமர் பானம். குட்டி குட்டியா இருக்கு. ஏன்னு கேட்டால் வளர்ச்சி வந்து இந்த செடியில வந்து இடம் பத்தாததுனால, மூணு செடியும் ஒரே ட்ரம்மில் வச்சிருக்கிறதுனால நம்மளுக்கு இடம் பத்தலை. ஆகையினால இது கொஞ்சம் ஷா சின்ன சைஸாக இருக்கு காம்புலாம். அதுக்கப்புறம் குண்டு மல்லி. அப்புறம் வேற எங்க இருக்கு? ஆஹ் நித்திய மல்லின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இது பாருங்க, இது பேர் என்னதுப்பா? இது இருவர இது ஒரு வகையா நல்லா இருக்கு. இந்த கலரு சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு. உங்களாண்டி கிள்ளி காட்டுறேன். இது ரெட்டு தான். இது பாருங்க, இது ரெட்டு. இது ஒரு வேற வகையான ரெட்டு மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு. இது என்ன பூ பேரே வேற, Portuluca. இது ஒரு ரெட்டு, இதுலயே வேற இருக்கு பாருங்களேன். இது ஒரு ரெட். வித்தியாசம் உங்களுக்கு தெரியுதான்னு நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். இது பாருங்க, இது ஒரு வகையான ரெட்டு, இது ஒரு வகையான ரெட்டு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதில் வந்து கொஞ்சம் ஒயிட் வரி வரியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து பியூராக இருக்கிற மாதிரி இருக்குது. இதுவும் ஒரு வகை அழகு தாங்க. அதனால இதெல்லாம் நான் பிடுங்கி போடலாம்னு நினச்சேன், மனசு வரலைங்க. இதுவும் பூத்து குலுங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருக்குறேங்க. அப்புறமா எல்லோ கலர் இது, இதுலேயே டார்க் ரோஸ் கடை இருக்குது. மங்களூர் மல்லின்னு சொன்னேன்னு இது பாருங்க, இது கொத்தா பறிச்சு காட்டுறேன். பூக்களை பார்த்தீங்களா? பாதி பூத்து இருக்கு, பாதி பூக்களை பாருங்க. இதுதான் எங்கள் வீட்லேயும் இந்த செடி இருக்குது. எங்கள் வீட்டில் மொத்தம் ஒரு என்னது என்ன ஒரு எட்டு வகைக்கு மேலே இருக்குங்க வெரைட்டி மல்லி. ஜாதி மல்லி, நித்திய மல்லி, ஒயிட் கலரு, குண்டு மல்லி, இருவாட்சி மல்லி, ராமேஸ்வரம் மல்லி, மங்களூர் மல்லி, உடுப்பி மல்லி, இத்தினி மல்லி வெரைட்டியும். இது ஃபுல்லாக அப்படியே பாருப்பா, அப்படியே காட்டுப்பா, அது ஃபுல்லுமே அப்படியே காட்டிட்டு வா. அங்கேருந்து வா, அப்படியே ஜாதி மல்லியிலேருந்து வா. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க தோட்டம். ஜாதி மல்லி, குண்டு மல்லி, இருவாட்சி மல்லி. நான் அப்படியே பூக்களையும் பறிச்சுட்டு வந்து காட்டுறேன்.
இந்த பூக்களை எப்போ நான் பூ எடுத்து எடுக்க போறேன்னே தெரியல. அவ்வளோ பூத்து குலுங்கி இருக்குங்க. உங்களுக்கே தெரியும், ஃபுல் வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஆச்சரியமா இருக்குங்க எனக்கே. நம்ம வீட்டு தோட்டத்துலயே இவ்வளோ பூவு, கழனியில் வச்சிருக்கவங்க கூட இவ்வளோ பூ எடுக்க மாட்டாங்க பொழுது. நான் ஒரு தோ டப்பா இது கிண்ணம் எடுத்துட்டு வரணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அதனால நான் அப்படியே பறிச்சு காட்டுறேன். ஒரு செடி மல்லியே இவ்வளோ இருக்கு, இன்னும் ஃபுல்லுமே அதெல்லாம் பறிச்சா எவ்வளோ இருக்கும்னு பாருங்களேன். ரொம்ப சூப்பராக இருக்கு, வாசனையாக அப்படி தூக்குதுங்க. அப்புறமா வந்து இது ஒரு வகையான ரெட்டு, இதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஆரஞ்சா இது இது என்ன கலரு தெரியல, நல்லா சூப்பராக இருக்கு, கனகாம்பரம் கலருங்க. இதுவும் அழகா இருக்கு. இப்போ வந்து செடி கேட்டிருந்தாங்க, மழையின் காரணமாக சிலர் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. ஆகையினால தான் இதெல்லாம் நான் அப்படியே வச்சிருக்கேன், பிடுங்கி போடணும்னு நினைக்கிறேன். நீங்கள் சீக்கிரமாக வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. ஏன்னு கேட்டால் இதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டா அடுத்த வருஷத்துக்கு வளர்றது கஷ்டம், கிடைக்குமா கிடைக்காதா. இப்போ மழை காலம் வந்து ஓவராக இருக்கும் இல்லைங்களா. ஏன்னு கேட்டால் ஆடி மாசத்துல மழையே பெய்யாது. ஆனால் இந்த ஆடி மாசத்துலேயே மழை தொடங்கிட்டு இப்போ பெஞ்சிட்டே தான் இருக்குது எங்கள் வீட்டாண்டெல்லாம். இருந்தாலும் இந்த செடிகள் வீரியமாக வளர்ந்துருக்கு. வேணுன்றவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே வைக்கிறேன் பாருங்க, அது பாருங்க, இது ஒரு வித்தியாசமான ரெட்டு. இதை பாருப்பா, சூப்பர் ரெட்டு. இது வேற கலர், இப்போ பறிச்சு காமிச்சது இது வேற, இதோ இது வேற. தெரியுதுங்களா வித்தியாசம் எவ்வளோ அழகா இருக்குன்னு. அப்புறமா வந்து இங்கே பாருங்க, இதை இதை பாருப்பா, இதுதான் இப்போ நான் காமிச்ச ரெட்டு. Red, yellow, white. இது வந்து nithiyakalayani. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் nithiyakalayani. அது கூட சேர்ந்து ஒரே கலராக மாறிட்ட மாதிரி இருக்குது. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எங்கள் தோட்டத்தை எனக்கே. இது பாருங்கள், இது வந்து டார்க்கு, இது டாட் வச்சது வேணும். ஏன்னு கேட்டால் ஒரு செடியாவது இருந்தால் தான் நம்மளுக்கு சீடு கிடைக்குன்றதுனால இது வந்து டார்க் பிங்க் கலரு ஃபுல்லாக எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து ஒயிட் பிங்க்கு டாட் வச்சுது. இது வந்து டார்க் பிங்க்கு டாட் வச்சுது. இது வந்து லைட்டு பிங்க்கு டாட் வச்சுது. இங்கே பாருங்க, லைட்டு பிங்க்கு டாட் வச்சுது. இது வந்து கருவேப்பிலை செடி ரெண்டு வாங்கின்னு வந்த ஒன்று எழுபது ரூ எழுபத்தஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு வந்து நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தாங்க. இப்போது கட் பண்ணி விட்டதுனால மொனை கொஞ்சம் ஓரளவுக்கு துளுத்து வளர்ந்துட்டு இருக்குது. இது கொஞ்சம் மரமாச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும். நம்ம வீட்லேயும் கருவேப்பிலை வேணுன்றப்ப எமர்ஜென்சிக்கு டக்குன்னு பறிச்சுக்கலாம் இல்லைங்களா. ஆகையினால தான் நான் கருவேப்பிலை வாங்கினேன். இது வந்து பத்தடுக்கு மல்லி.
ஒன்று ஒன்று ரெண்டு பூத்து இருந்தது. இப்போ இதுக்கு பூக்க காணோம், என்னன்னு தெரியல. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து வருது. அப்புறமா நான் ஒரு வீட்டில் வாங்கினேன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஆயிரம் ரூபாய் அந்த மல்லி செடி தான். ஓ இப்போ ஓரளவுக்கு ஒரே ஒரு பூ தான் ஃபஸ்ட்டு டைம் இது பூத்துருக்கு. சின்னதாக இருக்குது பாருங்க. இது பெரிய மல்லி தான், ராமேஸ்வரம் மல்லி. ஆனால் இது வந்து முதல் முதல் துளுக்கிறதுனால குட்டியாக வந்திருக்கு. இது ஒரு லைட்டு, அதாவது கிராமத்தில் இருக்கிற பிங்க் கலர். இது எடுத்துட்டியாப்பா? அதுக்கப்புறம் இது டார்க் பிங்க் கலர். சரி செடி பிடிங்கி போடலான்னு பார்த்தா இப்போ சீட்ஸ் நிறைய உருவாயிருக்கு இல்லைங்களா, அதனால இந்த அன்னக்குடியிலேயே கொட்டி முளைக்கிட்டேன்னு இதை நான் அப்படியே வச்சுருக்கேன். இது இது ஒரு டார்க் ரெட் கலர்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பூக்கள் கொட்டிக்கிட்டே இருக்கு. நான் போய் இதை வச்சுட்டு வரேன்ப்பா. நம்மளுக்கு ஓரளவு இது இது பேர் என்ன, சந்தன மல்லி. இது இதுவும் நல்லா இருக்கு, வாசனை சம வாசனை, நித்திய மல்லின்னு சொல்லுவாங்களா அதுதாங்க. இது நான் பறிக்கலை, இன்னைக்கு தான் பறிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இது மொட்டோட பறிச்சு கட்டினாதான். இது பூத்த பிறகு இதோட வாசனை கம்மியாக தாங்க இருக்கு. அப்புறம் அது வந்து பெரிய மொ முல்லைன்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. எங்கே இருக்கு அந்த முல்லை? இதோ இதுதான், நல்லா குண்டு குண்டா இருக்கும் முல்லை பாருங்க. இதோ இருக்கு பாருங்க, எவ்வளோ எவ்வளோ பெருசா இல்லைங்களா? அதே குட்டி முல்லைன்றது இதோ பாருங்க, குட்டி முல்லை எவ்வளோ குட்டியாக இருக்குது. எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. இது இப்போ வந்து அதான் சொன்னேனே, தொட்டியில இருந்து இருக்கிறதுனால கம்மியாக வளருதுங்க. அப்புறம் வந்து இது பேர் என்ன, ராமர் பானம் மல்லி. ஓரளவுக்கு எலி தோண்டி விட்டுட்டு காஞ்சி கிஞ்சி இது மாதிரி காஞ்சி காஞ்சி போய்கிட்டே இருக்குது. நானும் உடச்சி உடச்சி விட்டுக்கிட்டே போகிறேங்க. இவ்வளோ உயரம் இருந்தது, இப்போ இவ்வளோ ஷார்ட் ஆயிடுச்சுங்க. அப்படி இருந்தால் ஒன்று ரெண்டு பூக்குது. மண் கொட்டி இது நான் ஃபில்லப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஓரளவுக்கு நான் தடை பண்ணதுனால எலி வராமல் இருக்குது. அப்புறமா இது nithiyakalayani சொல்லிட்டேன் உங்களுக்கு, மெரூன் கலரு. இதில் வந்து ரெண்டு மூணு மல்லி இருக்குது. இதில் என்ன மல்லி சொல்கிறது, அதான் சொன்னேனே ஒரு பூக்கவே பூக்காதுன்னு சொன்னேன், அந்த மல்லி இருக்குது. இது வந்து ராமேஸ்வரம் மல்லி இருக்குன்னு சொல்லிட்டேன். இது வந்து லைட் கலரு. அப்புறம் இது ஃபுல்லுமே ராமேஸ்வரம் மல்லி தான். இதுலேயும் இருக்குது, இதில் இருக்குது லைன் ஃபுல்லாக. இது வந்து nithiyakalayani light pink colour. அப்புறம் மருதனை செடி, இதோ இது பேர் என்னது, கல்வாழைன்னு சொல்லுவாங்கள்ல, எல்லோ கலரில் இருக்குது. அப்புறம் இது என்ன கொடின்னு தெரிலங்க, இது என்ன கொடின்னு எனக்கு தெரியல. மஞ்சள் கலராக பூ பூக்குது. கொடியில பூ இருக்குது, காய் வருமா? இதோ இந்த மாதிரி மஞ்சள் கலராக இருக்கு. நீங்கள் இது என்ன காய் காய்க்கிற செடின்னு எனக்கு சொல்லுங்க. பிடுங்கி போட மனசு இல்லை, நல்லா வீரியமாக ரொம்ப பசுமையாக இருக்கிறதுனால இது சாப்பாடு செய்கிற காய் செடியா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க. இல்லைன்னா நான் பிடுங்கி போட்டுறேன். எல்லாத்தையும் கவர் பண்ணிடும் பொழுதுங்க. இப்போ ஓவராலாக இந்த இது பேர் என்ன சொல்கிறது, இந்த பூத்து இருக்கிற மல்லி தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா தான் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டில் நான் வீடியோ போடுவேன். <laughs> ரொம்ப thanks. ஓகேவாப்பா?